குழந்தைங்களும் பெரியோர்களும் நல்லா ரசித்து சாப்பிட்ற ஒரு பழம்தான் கொய்யா பழம். இதோட இலை நம்ம உடம்புல உள்ள கொழுப்பு ரொம்ப கூடிய சீக்கிரம் கம்மி பண்ணுறதுக்கும் ரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவு குறைக்கிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒன்று. அந்த மாதிரி நம்ம வாயில் ஏற்படும் பற்களின் வலி, அந்த மாதிரி வாய் புண்ணு, நம்ம செரிமானம், இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கும் கொய்யா இலை சேர்க்கிற TEA குடிக்கிறதுனால நமக்கு ஹெல்ப் ஆகும். கொய்யா இலையின் இந்த சக்தி எப்படி பயன்படுத்துறதுன்னு சொல்கிறேன். கொய்யா இலை வெயிலில் காய விட்டு தூள் செஞ்சு TEA தயாரிக்கும் போது அதோட சேர்த்து வேணும்னா பயன்படுத்தலாம். இந்த மாதிரி நமக்கு தூள் செய்யறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒரு நாள் நம்ம TEA தயாரிக்கும் போது அதில் ஒரு 2 இலையாவது நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு நமக்கு அதோட சேர்த்து TEA தூளும் சர்க்கரையும் சேர்த்து நமக்கு TEA ரெடி பண்ணிட்டு குடிக்கலாம். டெய்லி காலையிலும் சாயங்காலம் இப்படி சாப்பிட்றது வந்து உடம்புல உள்ள சர்க்கரையின் அளவாக இருந்தாலும் சரி, பேட் கொலஸ்ட்ரால் தேவையில்லாமல் இருக்கிற கொழுப்பாக இருந்தாலும் சரி, ரொம்ப கூடிய சீக்கிரம் சரி ஆகிறதுக்கு ஹெல்ப் ஆகும். ஒரு சிலருக்கு ஒரு மாதம் குடிக்கும்போது தான் அதோட ரிசல்ட் கிடைக்கும். உங்களுக்கு அதோட டேஸ்ட் பிடிக்கல அப்படின்னாக்க அதில் ஒரு இலை போட்டாலும் போதும். அதை விட்டால் இனி ஒரு சொல்யூஷன் சொல்கிறது, ஒரு நாள் ஒரு 2 லிட்டர் தண்ணியில் ஒரு 4-5 இலை போட்டு நல்லா கொதிக்க வைத்து ஆறிய பிறகு அந்த தண்ணி பல நேரங்களில் குடிக்கிறதும் நம்ம உடம்புல உள்ள ப்ராப்ளம்ஸ், சுகர், கொலஸ்ட்ரால் அந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைகள் சரியாகிறதுக்கும் அது ஹெல்ப் ஆகும். அந்த மாதிரி ஓவர் பாடி வெயிட் இருக்கிறவருக்கு அது கம்மி பண்ணுறதுக்கும், சுகர் லெவல் கம்மி பண்ணுறதுக்கும், பசி ரெடியூஸ் செய்கிறதுக்கும் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒன்று தான் கொய்யா இலை போட்ட TEA. அந்த மாதிரி பாடியில் உள்ள பேட் கொலஸ்ட்ரால் ரெடியூஸ் செய்கிறதுக்கும் இது ஹெல்ப் ஆகும். இதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் தாராளமாக இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி பெனிஃபிட்ஸ் எல்லாம் நம்ம பாடிக்கு கிடைக்கிறது. ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவருக்கும் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒன்று. ஹை பிபி இருக்கிறவருக்கு அதை ரெடியூஸ் செய்கிறதுக்கும் கொய்யா இலை ஹெல்ப் ஆகும். இதில் வந்து லைகோபீன் அப்படின்னு ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் தான் இதில் இருக்குது. இது கேன்சரை வர சரி பண்ணுறதுக்கு ஹெல்ப்பான ஒன்று. அந்த மாதிரி ஜப்பானில் இருக்கிறவங்க அவரோட டயபெட்டிஸ் ப்ராப்ளம் ரெடியூஸ் செய்கிறதுக்கு இந்த கொய்யா இலை ரொம்ப அதிகமாக பயன்படுத்துறது. உங்களுக்கு ஏதோ டவுட் இருந்தால் இங்கே கமெண்ட்டாக போடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கூட செய்யலாம். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் இனியும் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் கூட செய்யலாம். Thank you.